ஹாய்,
ஹாய் மக்களே, எல்லாருக்கும் happy Sunday.
Happy Sunday.
இன்னைக்கு நம்ம வீடியோ என்ன பார்க்க போறோம்னா Sunday vlog தான் பார்க்க போறோம்.
ஆமா,
இன்னைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை, நாங்கள் இப்போ சர்ச்சுக்கு கிளம்பிட்டோம். இன்னைக்கு வீடியோ வந்து சண்டே ஃபுல்லாக இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோங்கிறத ஃபன்னா ஃபயரா இன்னைக்கு வந்து நம்ம வீடியோ பார்க்க போறோம்.
ஃபயரா ஃபன்னா பார்க்க போறோம். இந்த டே எப்படி போகுதுன்னு.
ஃபயரா?
ஆமா,
அப்போ தீயத்தையும் இப்படி கொளுத்தி போகணும். ஃபயர் ஃபயர் அப்படி வை, ஆ அது போதும்.
நீ கொளுத்தி போட்டான்னு போடுவ போற போக்குல. ஆஹ் ஏன் மண்டை மண்டை மட்டும் தானே தெரியுது, பாருங்களேன்.
மண்டை மண்டை மட்டும் தண்டி வச்சிருந்தேன்னா அப்படித்தான் தெரியும். ஓகே, வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம அடுத்து அடுத்து என்ன பண்றோங்கிறத பார்ப்போம்.
என்ன பண்றோம் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
நாங்களும் அப்படியே கிளம்பிட்டோம்.
ஆமா, போகலாம்.
ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போவோம்.
பேபி ஹாய், என்ன பண்ணுற?
ஹாய், Happy Sunday எல்லாருக்கும்.
Happy Sunday, good morning. இப்போ தான் நாங்கள் எல்லோரும் எழுந்திரிச்சோம்.
எந்திரிச்சிட்டிங்களா?
ஆமாம்,
சரி,
சரி. இப்போலாம் வந்து படுக்கையெல்லாம் எடுத்து வச்சுட்ருக்கிறீரா?
நீ தான் அரங்க அரையும் குறையுமா எடுத்து வச்சிருக்கிறீங்க.
அதெல்லாம் நீ எடுத்தால் தான் கரெக்டாக இருக்கும்.
ஹாய் மக்களே, எல்லாருக்கும் குட் மார்னிங்.
ம்,
வணக்கம். மாப்பிள்ள
தூங்கி எந்திரிச்சதுலேருந்து சொல்லு.
ரூம்ல இருந்து, எங்க வீட்டு ரூம்ல இருந்து என்ன பண்றீங்க?
ஆ ஆ பெட்ரூம்ல இருந்து அவ்வளோ.
அப்புறம் என்ன, போய் குளி, குளிச்சுட்டு கிளம்பு சர்ச்சுக்கு.
நான் குளிக்கிறேன்.
டைம் ஆயிடுச்சு, போய் ஏழரை ஆயிடுச்சு.
நான் நான்
அலாரம் அடிக்க அடிக்க ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி வச்சுட்டு தூங்குற.
இல்லை,
ஆறரைக்கு அலாரம் வச்சா ஏழரைக்கு எந்திரிக்கிற.
சரி விடு, சண்டே இல்லை.
செல்ல எடுத்துக்கிட்டு வேகமா ஓடியார. நான் எப்படிங்க பாரு எப்படி கிளம்பி இருக்கிறேன்.
ரகசியத்தெல்லாம் வெளியில் சொல்லாத, என் கம்பெனி ரகசியத்தையெல்லாம்.
இப்பதான் எந்திரிச்சோம்னா உன் மூஞ்சியை காட்டாம என்னைய மட்டும் காட்டிக்கிட்டு இருக்க. பயங்கரமான ஆள்றீ நீனு.
நான் கொஞ்சம் பாத்திரம் இருக்குது, பாத்திரம் தேய்ச்சிட்டு நான் போயிட்டு ரெடி ஆகுறேன், குளிக்கிறேன். நீ போய் பால் வாங்கிட்டு வா, டீ போட. அப்படியே எனக்கு பண்ணு வாங்கிட்டு வந்துரு.
பாலா என்ன பால்? வாலிபாலா ஃபுட்பாலா?
ஃபுட்பால் வாங்கிட்டு வா.
ஃபுட்பாலா?
ம், அப்போ தான் மூஞ்சிலே ஏற்றி விட முடியும்.
அதான் நீர் எத்தவா?
உன் மூஞ்சிலே இப்போ தான் ஏற்ற முடியும். ஏய், திருப்பி வாங்கிட்டு வா. பண்ணு வாங்கிட்டு வந்துடு எனக்கு. பண்ணு
அதான் நீனே ஒரு பண்ணு, உனக்கு ஒரு பண்ணா
பண்ணு பண்ணு. ஆ சரி, நான் சொல்ல சொல்றியா? பண்ணு மக்களை பாருங்க மக்களே. ம் ஏதாச்சும் பண்ணு வாங்கிட்டு வா சாப்பிட.
பண்ணு பண்ணா என்னத்த பண்ண அப்படி சொல்லு, தெல்ல தெளிவா சொல்லணும்.
ம், ஓகே, சரி போயிட்டு வாங்க. ம், அடுத்து பார்க்கலாம்.
முதல்ல போய் காலை கடனை முடி ஓடு.
யோ, அசிங்கப்படுத்தாய பையன் அங்கிட்டு.
கிளம்பு கிளம்பு.
ஆமாம், பால் வாங்கிட்டு வந்தாச்சு. நான் கேட்ட மாட்டேங்க, எனக்கு பன்னு வாங்கிட்டு வந்தாச்சு. பன்னு பால் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அப்புறம் வந்துட்டு சீகக்காய் குளிக்கிறதுக்கு.
பண்ணு அதை நீ தின்னு.
ஆ
எப்படி பண்ணு அதை நீ தின்னு.
ஆஹா, அப்புறம்
அதோட நான் கிளம்புறேன். போய் மோட்டர் போட்டுறேன்.
ஆ ஆ அடுத்து இப்போ நம்ம டீயை போட்டு டீயை குடிக்கலாம்.
Hello madam. Madam hi.
hi.
என்ன ஹாய்? எத்தனை தடவை ஹாய் ஹாய் சொல்லுவ?
சரி சரி, அடுத்து வந்து டீ போட்டாச்சு.
வந்தா போ.
அடுத்து டீயும் பண்ணும் வந்துட்டு சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
ஆ என்னடி டைல்ஸும் உன் ட்ரெஸ்ஸும் ஒரே கலர்ல இருக்கு. படுத்து கிடந்தீங்கன்னா ஏறி மிதிச்சுட்டு போயிடலாம் போலயே, ஒண்ணுமே தெரியாது போலயே.
நீ மிதிப்ப, அது சப்பையா இருக்கு, நான் உருண்டையா இருக்கேன். அதனால வந்துட்டு நீ அதெல்லாம் ஏறி மிதிக்கலாம் முடியாது.
ஸ்பீடு பிரேக்குன்னு நினைச்சு ஏறி போயிடுவேன்.
ஏய்,
வீட்டுக்குள்ள யாரோ ஸ்பீடு பிரேக் போட்டிருக்காங்கன்னு.
எவ்வளவு கொழுப்பு உனக்கு.
ஆஹா, டீ ரெடி ஆயிடுச்சு, பன்னு ரெடி ஆயிடுச்சு. மக்களே நீங்க எல்லாம் டீ குடிச்சிட்டீங்களான்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
ஆமா, நாங்க டீ குடிச்சிட்டு இருக்கோம்.
ஓகே, டீயை குடிச்சிட்டு அப்படியே கிளம்புவோம்.
சுமார் எட்டு மணி அளவில் டீ குடிச்சுக்கிட்டு இருக்கோம்.
ஆமாம், எல்லாரும் ஏழு மணி ஆறு மணிக்கு தான் டீ குடிப்பாங்க. எட்டு மணி நாங்கள் எட்டு மணிக்கு டீ குடிப்போம். பதினோரு மணிக்கு காலை சாப்பாடு சாப்பிடுவோம். வாயவே திறக்காத, முச்சே விடாம தின்னு பாரு. எனக்கு எங்கடி
நீ பண்ணா கேட்ட, நான் தானே பண்ணி கேட்டேன், எனக்கு தானே வாங்கிட்டு வந்த.
ஒரு வீட்டுக்காரருங்கிற மரியாதையே இல்லை. நீ மாட்டியே எடுத்துட்டு வந்து வச்சுட்டு தின்னுக்கிட்டு இருப்ப.
வீட்டுக்காரர்
எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டு என்னங்க இந்தாங்க குட் மார்னிங் சொல்லி டீ கொடுத்து ஒரு கிண்ணத்துல இல்லைன்னா இதில் ஸ்நாக்ஸில் ஸ்நாக்ஸ் டப்பா எடுத்துட்டு வந்து கொடுக்கணும்.
வீட்டுக்காரர் டீ வந்து வச்சாச்சு. ஆ ஆ ஆ டப்பானா இருக்கு, ஸ்நாக்ஸ் இல்ல. எடுத்து வந்துருக்கா?
அதை விட்டுட்டு தனியாக உட்காந்து மேய் மேய்ன்னு மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கியடி.
ஆ, தனியா உட்காந்து சாப்பிட்டாதான் அதிகமா சாப்பிட முடியும் தெரியுமா உனக்கு? உங்களுக்கே ஊட்டி வளர்த்தா நாங்க உங்களுக்கு ஊட்டி வளர்த்தா நாங்க எப்படி சாப்பிடுறது?
பார்த்தாலே தெரிகிறது, பார்த்தாலே அதான் பார்த்தாலே தெரிகிறது.
சரி, நீ இன்னும் கொஞ்சம் ஜிம் பாடி ஆக்கணும்னு ட்ரை பண்றேன்.
சிம்பாடி. Okay okay,
okay okay, tea குடிச்சிட்டு அடுத்து என்ன பண்றோம்னு பார்க்கலாம்.
பார்க்கலாம் பார்க்கலாம். அவ்வளோதான், நாங்கள் டீ குடிச்சிட்டு கிளம்பிடுவோம். குளிச்சு
பேபி கிளம்பிட்டியா?
ஆ கிளம்பிட்டேன் கிளம்பிட்டேன்.
டைம் ஆச்சு, மணி ஒன்பது ஆக போகுது.
டைம்னா ஆகுது. இன்னைக்கு ஒரு நாள் சீக்கிரம் கிளம்பிட்டு என்ன?
டெய்லி நான் சீக்கிரம் கிளம்பிடுவேன், நீ தான் லேட் ஆக்குவ.
ஓகே, எப்படி இருக்கு வெயிட்டு? என்னக்கா
இன்பமாக இருக்கிறது ஐயா.
இன்பமா இருக்கிறதா ஐயா?
ஆமாங்க ஐயா.
வாட்ச் எடுத்துக்கட்டலையா?
ஆ கட்டிட்டேன் கட்டிட்டேன்.
சரி கிளம்புவோம் அப்படியே.
ஆ
மக்களே எல்லாருக்கும் ஹாப்பி சண்டே. எல்லாரும் சாப்பிட்டீங்களா?
ஹாப்பி சண்டே.
என்ன பண்றீங்க?
ஓகே, அடுத்து சர்ச்சுக்கு போயிட்டு பார்க்கலாமா?
நாங்கள் சர்ச்சுக்கு கிளம்பிட்டோம். இப்போ ஏன் லேட் ஆயிடுச்சு, எட்டு ஐம்பது ஆயிடுச்சு.
ஆமாம்
இடம் கிடைக்குமா என்னன்னு தெரியல உள்ள. இல்லைன்னா வெளியில தான் உட்காரணும். வாங்க வாங்க போகலாம் போகலாம்.
சரி,
அடுத்து வந்து பார்க்கலாம்.
இங்கிட்ட வந்து நின்று பேசு. சென்ட்டு எனக்கு சென்ட் அடிக்கும்.
ஏய் கண்ணாடியை மறைக்காதாங்கிட்டு போ, ஃபுல்லாக மறைச்சிக்கிட்டு.
அடாடாடாடாடாடாடா. எனக்கு எனக்கு
நீ ரோஸ் ஆச்சே, உன் மேசமாய் வாசனை வரும்ல, எதுக்கு
நீ நடிக்காத, சென்ட் கொடுக்குன்றப்ப ஐஸ் வைக்காத, கொடு.
தூக்கு அக்கில. ஒரு வட்டம் அப்படித்தான் அக்கில் அடிக்கணும்னு வாயிலே அடிச்சு விட்டேன்.
வாயில அடிச்சு விட்ட.
வாசனையா இருக்கும் வாய்.
ஆ ஆ சரி ஓகே கிளம்பலாம்.
அந்த பூச்சி பல்லுல பூச்சி பல்லுலாம் வாசனையா இருக்கும்.
ஓய் பூச்சிப்புழு.
ஹலோ ஃபெபியோ, ஹாய்.
ஹாய். நீ பற்றி உள்ள கீழே விழுந்துடாத.
ஏய் அப்படிலாம் பண்ணக்கூடாது, அதெல்லாம் நாங்கள் ஸ்டெடியாக நிற்போம். அப்புறம்
ஹாய் மக்களே, நாங்கள் கிளம்பிட்டோம். சர்ச்சு முடிஞ்சிருச்சு, வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.
ஆமாம், வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.
நாங்கள் மைக் எடுத்து வந்துருக்கலாம்ல, நான் பேசுறது கேட்காது. ஃபேஸ் தெரியுதா?
கேட்கும் கேட்கும், தெரியுது தெரியுது.
ஓகே, நாங்கள் கிளம்பிட்டோம். சர்ச்சு முடிஞ்சிருச்சு.
ஆமாம்
ஒரு ஆளுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சண்டே கிளாஸ் போயிருக்கு பாப்பா, வந்தோன்னே கிளம்பிடுவோம்.
ஆமாம், போய் அழைச்சிட்டு
வீட்டில் போய் சமையல் வேலைகள்
அடுத்து என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத வீட்டில் போய் பார்க்கலாம்.
முன்னாடியே சொல்லக்கூடாது, சஸ்பென்ஸா.
சமைக்கிறது மட்டும்தான் இருக்கா, பல வேலைகள் இருக்குது வீட்டில். இப்போ மிகப்பெரிய வேலை ஒன்று இருக்குது, அதை போய் பார்க்கணும். இப்போ வந்துட்டு என் ஃப்ரெண்டை தான் தேடுறேன், கண்ணில் சிக்க மாட்டேங்குதே.
உன் ஃப்ரெண்டை பார்த்துட்டு வாப்போ.
போய் பார்த்துட்டு ஏய் பிச்சு புடுவேன் பிச்சு ஒன்று எப்படிலாம் நீ கிண்டல் பண்ணேன்னா அக்காவை ஆ ஆளை பாரு,
ரோஸு ரோஸு ரோஸு. ஏய், நாங்கள் அக்கா எல்லாருமே கிண்டல் பண்ணுவோம், அப்படித்தான் கிண்டல் பண்ணுவோம்.
நீ பண்ணுவ மண்டையா.
எங்கள் அக்காட்ட கேட்டு பாரு, பூங்கடியை கேட்டா.
நீ உங்க குடும்பமே ஒரு ஒரு உங்க குடும்பமே சரியான கிண்டல் குடும்பமாச்சே.
இவங்க இவங்களுக்கு அக்கா தங்கச்சி யாரையுமே தெரியாது, எல்லாருமே கிண்டல் பண்ணுவாங்க.
ஓகே ஓகே, வீட்டுக்கு போகலாம், போயிட்டு பார்க்கலாம்.
வந்துட்டோம்.
வீட்டுக்கு வந்துட்டோம். அடுத்து வாங்க, அடுத்து மீன் கடை போயிட்டு வந்துடலாம். டைம் ஆச்சு.
மீன் கடைக்கா? எல்லாம் எடுத்து வச்சிட்டியா?
ஆமாம், எடுத்து வச்சிட்டேன், டைம் ஆச்சு.
இதே எடுத்து வைக்கல?
ஃப்ரூட்ஸ் ஃப்ரூட்ஸ் வரும்போது இருந்துச்சு, வாங்கிட்டு வந்தோம்.
ஆஹா, வண்டி இல்லை, டாடா ஏசி.
ஆமாம்,
வாங்கம்மா வாங்க, கிலோ நூறுரூவா, கிலோ நூறுரூவா.
வேலைக்கு ஆட்கள் தேவைன்னா சொல்லுங்க.
ஆ, அப்புறம் உன்னை இந்த நீ தான் போகணும் இப்போ.
நான் தானே பாரு.
ஏய் ரோஸு ரோஸு ரோஸு, இல்லை கண்ணா ரோஸு. நீ
பீஸு பீஸு பீஸு
என்ன என்னடி வாய்ஸ் இது? ஆ, ஏன் உனக்கு திடீர்னு இப்படி வருது?
தெரியலையே, நான் என்ன செய்யேன்?
தனியா குடி, தனியா குடி. மீன் வாங்கணும், கறி வாங்கணும், ஞாயிற்றுக்கிழமை வந்துட்டாலே பெரும் பிரச்சனைடாப்பா.
ஒண்ணு வேண்டாமா? ஆ, கடைக்கு போவோம், ஹோட்டல்ல கூட்டி போய் சாப்பாடு போடும்.
ஆ, இல்லை இந்த கடையில் போய் மீன் வாங்கிட்டு வருவோம் வா.
ஹோட்டல் சாப்பாடு பாத்தீங்களா மக்களே?
ஏய், வெளியில் வாங்கி சாப்பிடக்கூடாதுடி, உடம்புக்கு கெடுதி பாரு.
டெய்லி சாப்பிடக்கூடாது, வாரத்துல ஒரு நாள்
இயற்கையானதா சுத்தமானதை வீட்டில் சமைச்சு சாப்பிடு, அதான் நல்லது.
சமைக்கணும்ல. சரி கிளம்பு. சரி மக்களே, அடுத்து மீன் கடைக்கு போயிட்டு பார்க்கோம்.
ஆ, மீனா மீனம்மா இப்பயே பதினொன்றரை ஆச்சுடி, மீன் இருக்குமான்னு தெரில.
சரிம்மா, பார்த்துட்டு வந்தா என்னன்னு கேட்குறேன்.
அப்படியா? பசிக்குது, பதினொன்றரை ஆயிடுச்சு. காலையிலேயே ஏதாவது டிப்பன் கிப்பன் செஞ்சு வச்சிருந்தா பரவாயில்ல. வரும்போதே ஏதாவது வாங்கிட்டு வா, ஸ்நாக்ஸ், பப் சிப்ஸு. வா, என் பர்ஸ் எடுத்துட்டு வா.
பப்ஸ் வாங்குறதுக்கு ஒரு டிஃபனே வாங்கி சாப்பிட்டேன்.
பர்ஸு பையன் பர்ஸ் எடுத்துட்டு வா, சும்மாலாம் கொடுக்காது அக்கா, வா. அது யாரோ ப்ளீச்சிங் பவுடர் போட்டிருக்காங்க, அதனால வாசனை வருது. பேபி, அது என்ன மேலே தொட்டிலாம் வச்சு என்னமோ வளர்க்குறீங்க? இங்கே பாரு,
இது
கீரையாடி
பொன்னாங்கண்ணி கீரையும் புதினா செடியும்.
பொன்னாங்கண்ணியா?
ஆமா,
நான் ஒரு நாள் வாங்கிட்டு வந்தேன் கீரை, அதை நட்டு வச்சிருக்கியா?
அதெல்லாம் ஆமா, உங்க அம்மா நட்டு வச்சிருக்காங்க.
இது என்ன வெயில்! ஒரு ரெண்டு நாள் நல்லா மழை பெஞ்சிச்சு, குளு குளுன்னு இருந்துச்சு. பார்த்தா செம்ம வெயிலா இருக்குதுடாப்பா. எங்கிட்டு போயிட்ட?
சாப்பிடுங்க.
அடி பாவி,
வெரி அர்ஜென்ட் ப்ரோ.
ரொம்ப நேரம் அடக்கிக்கிட்டு இருந்திருப்பாளோ.
சொல்லிட்டு வந்தா அது எப்படி நக்கு நல்லா நீ தான் நக்கீர பரம்பரை. இது நான் மட்டும் தான் பேசியிருக்கேன். இந்தா டிவி சவுண்டு கேட்குமா?
கேட்காது கேட்காது.
தெரியல, கேட்டுச்சு.
தெரியல, கேட்டுச்சு.
டிவி சவுண்டு கேட்டுச்சு. உனக்கு கொண்டுடுவேன், நீ தான் ரெக்கார்ட் பண்ணணும்.
என்ன கொண்டுட்டேன் அப்புறம் யார ஒய்ஃபா வச்சுப்ப?
என் கொழுந்தியா இருக்கு நாடிமுத்து
என்னது? அப்ப நீ என்ன எப்ப படுத்தலான் இருக்க?
கொய்யாலை.
லேடி பக்கர், நான் ஒரு என்ன கொண்டுட்டா யார வச்சுப்ப? உனக்கு பேபி யாரா கொழுந்தியா டக்குனு வாயில இருந்து சொல்லிட்டேல.
ஆமா, நீ அப்படி கேட்டேனா?
நான் என்ன தெரியுமா நினைச்சேன், உன்னை விட எனக்கு யாரடி இருக்கா அப்படின்னு சொல்லுவேன் நினைச்சேன்.
சே சே சிக்கன் இருக்குல்ல, சிக்கன் சிக்கன் என்னடா மண்டை தட்டு
என்ன ரியாக்ஷனே சரியில்லை. சிக்கன் இருக்கு. ஆஹ் மண்டை உனக்கு இந்த தலையே என் மண்டையும் உனக்கு வந்துட்டு
சென்டிமெண்டா பேசுறாங்களா அவங்க?
இங்க பாருங்க.
சென்டிமெண்டா பேசுற காலம்லாம் முடிஞ்சிருச்சு. சென்டிமெண்ட் சென்டிமெண்ட் பாரு.
சரித்தேன். மீன் கடைக்கு போனோம், மீன் கடையவே இழுத்து மூடிட்டாங்க.
ஆஹா இழுத்து மூடல, மீன்லாம் காலியாகி கழுவிக்கிட்டு இருந்தாங்க.
காலி ஆயிருச்சு, அதான் கடையை மூடிட்டாங்க.
அதோட வந்துட்டோம். இந்த கோழி வாங்கிட்டோம்.
அப்புறம் சிக்கன் வாங்கிட்டு, ஆமா ரசம் ரசம் ஆமா சிக்கன் கிரேவி வச்சுட்டு.
இது என்ன மஞ்சள் கலர்ல இருக்கு? ரசமா? என்னடி ஏதோ பால்காயில் விஷம் மாதிரி இருக்கு.
ஏய்
இத போய் ரசம்ங்கிற.
பிச்சிருவேன் நான்.
பகவானே,
ரசம் வச்சா சும்மா எங்க தெருவே மணக்கும், எங்க தெருவே மணக்கும்.
எங்க தெருவே மணக்கும், ரசம் மணக்காது அப்படித்தானே?
இதெல்லாம் அவனை வந்து ஆராய சொன்னாங்களா? தாளிச்சாச்சு ரசம்.
இது என்னடி போட்டு புழிஞ்சுக்கிட்டு இருக்க?
கொத்தமல்லி கழுவி நல்லா புழிஞ்சு இப்படி பிச்சு அப்படி தூக்கி போட்டு
ஐயே
அப்படி ஒரு கலக்கு கலக்கி விட்டு லைட்டா முறைக்குட்டி வந்ததுக்கு அப்புறம் ரசத்தை ஆஃப் பண்ணிட்டோம்னா சும்மா அப்படியே ஜம்முன்னு இருக்கும்.
மக்களே, இந்த இந்த வாரம் சண்டே சமையல் எங்களுக்கு இதுதான்.
சிக்கன் கிரேவியும் ரசமும்
கடவுள் எங்களுக்குன்னு கொடுத்தது இந்த சிக்கன் தான்.
இதாவது கடவுள் கொடுத்தாரு அப்படின்னு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன்.
அப்படியா? சரி, ரெண்டு நாலு பீஸ் வறுத்துரு எனக்கு மட்டும்.
நகி ஓடங்கிட்டு ஒரு மூட்டை துணி ஊற வச்சிருக்க, ரெண்டு மூட்டை துணி இருக்கு, துவைக்கணும்.
நகியா?
பிச்சு பிடிமிச்சு ஓடங்கிட்டு
அது என்ன அரிசி முட்டையா? அதை நீ இருக்கிய அரிசி முட்டை.
துணி மூட்டை அரிசி மூட்டைக்கு தான் இப்ப துணி மூட்டை
ப்ளீஸ் ஏன் எனக்கு மட்டும் ரெண்டே ரெண்டு நல்ல பிள்ளைல நீ பொண்ணான கையால வறுத்து கொடுத்தீங்கன்னா வச்சுக்கவேன், அவ்வளவு டேஸ்டா இருக்கும், நல்லா இருக்கும்.
என்ன வறுக்கணுமா? அப்ப துணி துவைக்க மாட்டேன், துணி நீ துவைச்சு போடுற. சிக்கன் வறுக்கணுமா துணி துவைக்கணுமா? ரெண்டுல ஒண்ணு.
ம் சிக்கன் வறுத்துட்டு துணி
சிக்கன் வறுக்கணுமா துணி துவைக்கணும்? நான் துவைக்க மாட்டேன். அப்ப
துவைக்கலாம், அப்புறம் அப்படியே தான் கிடக்கும்.
இப்ப வறுக்க மாட்டேன், இப்ப வறுக்க மாட்டேன், நான் வறுக்க மாட்டேன்.
நாளைக்கு மழை வேற வரும், நாளைக்கு மழை வேற வரும்.
இப்ப என்ன பண்ணுவேன்?
வறுக்கலைன்னா போடி.
ஒரே சமையல் தான், நான் சொல்றதை நீ சாப்பிடணும். ஓகே, எனக்கு வந்து ரொம்ப சின்சியரா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், அதனால வேலையை முடிச்சுட்டு
சின்சியரா பாக்குறாமா, சின்சியரா. என்ன இப்படி குமிச்சு வச்சிருக்க, மலையை குமிச்சு வச்ச மாதிரி.
கண்ணை வைக்காத.
கண்ணை கண்ணை வைக்கிறாங்களா? கண்ணு இருந்தா தாண்டி பார்க்கவே முடியும்.
மூச்சு வச்சிருக்கேன்
என்னத்த குமிச்சு வச்சிருக்காங்க.
சரி, எல்லாம் சமைச்சு முடிச்சுட்டு கூப்பிடுங்க, ரெடியா சாப்பிட்றதுக்கு வரேன்.
ம் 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 சாப்பிட்றதுக்கு அதான் தலை.
சரியா?
உங்களுக்கு ஒரு வேலை, தேங்காய் உடச்சு எடுத்து கொடுங்க போங்க.
எனக்கு தூக்கம் வருது. நைட்லாம் தூங்கவே இல்லை. நாலு மணிக்கு தான் தூங்குவேன்.
நீ எத்தனை மணிக்கு வேணாலும் நாலு மணிக்கு தூங்கு, ஆறு மணிக்கு தூங்கு, நைட்டு ஃபுல்லா நைட் ஷிஃப்ட் பார்த்துருப்ப.
படம் பார்த்துட்டு
என்ன கேட்டுக்கங்க.
பன்னெண்டு மணி வரை லைவ் போட்டுட்டு அப்புறம் படம் பார்த்தேன். தூக்கமே வரலடி, என்னன்னே தெரியல.
கண்ணை மூடினாதான் தூக்கம் வரும்.
ஞாயிற்றுக்கிழமை ஆயிட்டாலே சனிக்கிழமை நைட்டு தூக்கமே வர மாட்டேங்குது. ஞாயிற்றுக்கிழமை கண்ணு மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ள சல்லுன்னு ஓடிடுது, மின்னலாட்டம்.
விஜயோட மைண்ட் வாய்ஸ் என்ன தெரியுமா? சனிக்கிழமை ஆயிட்டா நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு நல்லா தூங்கலாம் அப்படின்னு நினைப்பா.
கடுப்பா இருக்கு.
அப்படி அதெல்லாம் ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை நைட்டு ஃபுல்லா தூக்கமே வராது.
வராது, பகல்லையும் தூங்க முடியாது.
நான் நினைக்கவே மாட்டேன் நாளைக்கு சர்ச்சுக்கு போகணும் காலையில.
நீ எதையுமே நினைக்க மாட்டியப்பா.
இப்படியெல்லாம் என்ன வந்துட்டு சுச்சமமா பேசக்கூடாது சொல்லி.
என்ன என்ன மாமா?
ஏன்
அழுகாது அழுகாது.
சரி மக்களே, இந்த ரசத்தை பாருங்க, ரசத்தை பாருங்க, மரக்குட்டி வந்துருச்சு.
சரி, நான் கிளம்புறேன். சமைச்சு வச்சுட்டு கூப்பிடு. மரக்குட்டி வந்துருச்சு.
ஆமா மரக்குட்டி வந்துருச்சு.
ஏதோ முயல் குட்டி வந்த மாதிரி சொல்ற.
அப்படியே அரை ஆஃப் பண்ணி வச்சிட்டோம்னா சும்மா ஜம்முன்னு இருக்கும்.
சிக்கன் கிரேவி ரசமா?
சிக்கன் கிரேவி ரசம் சும்மா உள்ள தள்ள த ரசம் இறங்காது.
ரசமே முடியாது.
சாம்பார் வைக்கணும் தலைக்கு, நம்மெல்லாம் வைக்க முடியாது.
நான் கோவமா போறேன். ஓகே.
கோமாவே இருந்துக்கோ, காலையில தின்ன உப்புமாவோட இருந்துக்கோ, சாப்பிடாத.
ம், காலையிலேயே சேமியா உப்புமா.
அதான் சாப்பிடாத, சேமியா உப்புமாவோட இருந்துக்கோ, சாப்பிடாத.
ஓ ம், இப்பதான் அந்த ஏப்பம் வருது.
சிக்கன் நாங்க சாப்பிட்டு போனி கிளம்பு. தலை தலை என்ன என்ன வேலை நடக்குது? வணக்கம். என்ன ஹெல்ப்பா?
ஆமா, தேங்காய் எண்ணெய் விற்கிறேன். நீ தான் தேங்காய் கேட்டா
நறுக்குங்க நறுக்குங்க.
வாய்க்குள்ள போயிடாம.
நான் படிச்சுக்கிட்டு இருக்க, சவுண்டு கேட்காதுன்னு சொன்னா
நான் நான் ஏதோ ஸ்நாக்ஸ் நினைச்சேன். போதுமா?
போதும் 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 போதும்.
நல்லா இனிப்பா இருக்கு தேங்காய். செம இனிப்பு.
ஆ தேங்காய் நிக்குதா? அப்படியே சாப்பிடு, குழம்புல அரைச்சு வேணாம்.
தேங்காய்னா இனிக்குதான் செய்யும். ஏன்னா வாயில அரைச்சு தரவா?
உங்க வாயில அரைச்சு நான் சாப்பிட சரி சரி ஓகே சாப்பிடுங்க.
போதுமா? Okay okay.
Okay போதும். தலை
முன்னாடி வந்து பேக்ல எடுக்கிற
பேக் லெஃப்ட்ல திருப்பு, ஃப்ரண்ட்ல திருப்பு, பேக்ல திருப்பு, அப்படிதான். என்ன இப்போ நீ துணி துவைச்ச மாதிரி பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்கையில
துணி.
இதெல்லாம் இப்போ நான் துவைச்சேன்.
இந்த மாதிரி ஒரு ஹஸ்பண்ட் கிடைப்பாங்களா தெரியுமா?
ஸோ துவைச்சதை தூக்கிட்டு வர ஹஸ்பண்டு, ஆனால் துவைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுறதுல ஹஸ்பண்டு. சரி இதுக்காச்சும் ஹெல்ப் பண்ணுறீங்களே.
என்னமோ சினிமா ஷூட்டிங் மாதிரி அப்படியே பேக்லயே போறீங்களே.
இல்லை நான் எனக்கு பின்னாடி நடக்கவே தெரியாது, என்னைய போட்டு இந்த பாட்டு படுத்துறியே.
நடக்கணும். ம் ம் காயப்படுங்க காயப்படுங்க வேமா. ஹாய், இதான் எங்களோட மாடி,
இது அடுத்த வேலை.
மொட்டை மாடி.
சமைச்சு முடிச்சிட்டோமா?
இப்போ ஞாயிற்றுக்கிழமை வந்து ட்ரெஸ்ஸை வச்சு காயப்பட்டு அப்புறம் நாளைக்கு வேலைக்கு போட்டு போகணும்ல.
ஆமாம், நேற்றே நேற்று துவைச்சிருந்தேன்னா இன்னைக்கு துவைக்க மாட்டேன்.
வேலைக்கு போட்ட ட்ரெஸ் எல்லாம் கிடக்குல.
என்ன மேக்ஸிமம்
ஸ்கூலுக்கு போகிற பசங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை துவைச்சி போடுவாங்க. ஏன்னா ஒரு வாரம் யூனிஃபார்ம் இருக்கும். வேலைக்கு போகிறவங்களும் அந்த மாதிரி தான். ஓகேயா?
சனிக்கிழமை நேற்று துவைக்கலை.
உன்னைய மாதிரி வெட்டி ஆஃபீஸர் வீட்டில் இருந்தால்
யாரு? நான் வீட்டில் இருக்கேன்.
உடனே ஆரம்பிச்சிருது, நாங்கள் என்ன சும்மாவா இருக்கோம், சமைக்கிறோம், துவைக்கிறோம், பெருக்கிறோம், விளக்குறோம்.
ஆமாம் ஆமாம், என்ன சும்மா ஒன்று தெரியுமா? சும்மா சும்மா இருக்கிறதா என்ன அர்த்தம் தெரியுமா?
ஒன்று தெரியும்,
சும்மாவே இருக்கணும், எந்த வேலையுமே செய்யாம.
ட்ரெஸ்லாம் போடாமல் சும்மா இருக்கிறதா?
செருப்பு பிஞ்சிரும். அது மண்டைங்க வேறு. சும்மாவே இருக்கணும், உட்காந்துக்கிட்டே இருக்கணும். அதுக்கு பேர் தான் சும்மா இருக்கிறது. வேலை பார்த்தா நாங்களும் வேலை செய்கிறோம்.
ம்
ம், சம்பளம் இல்லாத வேலைக்காரி நாங்கள்லாம்.
இப்போ வேலைக்காரியா?
ஆனால் அதுக்கு பேர் குடும்ப குத்து குத்து விளக்குன்னு பேர் வச்சிருக்கீங்க. காசு கொடுத்தா அது க வேலைக்காரம்மா, காசு கொடுக்கலன்னா குத்து விளக்கு.
குத்து.
பார்த்துக்கங்க, குடும்ப குத்து விளக்கு.
என்ன ஒரு கண்டுபிடிப்பு! சைனாக்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறேன், இந்த நாய் என்னென்னத்தை இப்போ கண்டுபிடிச்சிக்கிட்டு இருக்கு பாரு.
நான் அதெல்லாம் எப்பயோ கண்டுபிடிச்சிருவாங்க. நான் அதெல்லாம் எப்பயோ கண்டுபிடிச்சிட்டேன்.
இதுதான் நீ கண்டுபிடிச்சது.
ஆமாம், எனக்கு ஏன் இங்கே கொண்டையா என் மூளைக்கு எது
ஏன் சட்டையெல்லாம் பல பலன்னு மின்னுது?
மின்னும்ல
உங்க கை உங்க கை பக்குவமா?
மின்னும் மின்னும்ல ஒரு மிஷின் வாங்கி கொடுனா வாங்கி கொடுக்க மாட்டேன். கைட்டே துவைக்கணுமா?
தையல் மிஷின் தான். எத்தனை மிஷின் வாங்குவாங்க?
ஏய், வாஷிங் மிஷின், தையல் மிஷினில் துணி துவைக்க முடியுமா? தைக்க தான் முடியும்.
ஏற்கனவே ஒரு சேஃபும் இல்லாமல் உருண்டையா இருக்கு, இதுல வாஷிங் மிஷின் வேறையா?
இப்போ வந்துட்டு மிஷின் இப்போதான்
என்னைக்கு mixie, grinder, washing machine, fridge இதெல்லாம் வந்துச்சா இந்த லேடிஸுக்கு அப்படிலாம் இப்படித்தான் உருளைக்கிழங்காட்டம் இப்படி உருண்டையா இருக்கிறீங்க, சரியா?
உருண்டையா இருக்கு. ஏய், பிச்சுடுவேன் பிச்சு. சரி, அம்மிக்கல் ஆட்டுக்கல் வாங்கி போடுங்க.
அதுக்கு முன்னாடி எல்லாரும் சிம்ரன் மாட்டி அப்படி இருந்தாங்க சிக்குன்னு.
என்னைக்கு எல்லாரும் கே கலப்பை தூக்கி வயலுக்கு போகிற நிப்பாட்டினாங்களோ அன்னையிலேருந்து மிக்சி கிரைண்டர் வீட்டுக்குள்ளே வந்துருச்சு.
வரும் தத்துவமா தத்துவம்.
ஆமாம், நீங்கள் மட்டும் நீட்டாக ட்ரெஸ் பண்ணிட்டு வெளியில் போயிட்டு சை பைக்கில் போயிட்டு வருவீங்க. நாங்கள் மட்டும்
உனக்கு உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன் இந்த இரு, கிளிப்பு போடணும், அதுக்கு தானே என்னை கூப்பிட்டு வந்த. பக்கெட்டை தூக்கிட்டு வந்து கிளிப்பு கிளிப்பு போடணும்.
ஆமாம், வேணா துணை துணையாக பேசிக்கிட்டு காய போடலாம்.
எப்படி
குருன்னு போட்ட போட்டுன்னு காய போடணும்.
நான் வந்தால் டைம் ஆகும் பேசிக்கிட்டே நிற்பேன். நீ வந்தேன்னா டக்குன்னு காய போட்டு சீக்கிரமாக போயிடலாம்.
ஆமாம், காய போட்டு போயிடுவேன். நான் நேரம் முடிச்சிருப்பேன் பாதி.
மணி ரெண்டரை ஆயிடுச்சு, மூணு மணி ஆக போகுது, இன்னும் சாப்பிடல.
அதுக்கு என்ன செய்யறது?
கம்பெனியில் இருந்தேன்னா டான்னு ஒரு மணி சாப்பிட்ருப்பேன் தெரியுமா?
நான் சோறு காலையில் ஏழு மணிக்கு எட்டு மணிக்கு ஆக்கிடுவேன்.
ம்
வெயில் ஊம வெயில் அடிக்குது, மழை வருமான்னு தெரியல.
ஏன் மற்ற வெயில்னா பேசிக்கிட்டே அடிக்குமா? என்ன சிரிக்கிற?
என்னோட கேள்விக்கு அந்த சைடு மழை இருட்டிக்கிட்டு இருக்கு.
கேட்டால் பதில் சொல்லணும், சிரித்து சமாளி விடு. மழை இருட்டிக்கிட்டு இருக்கா? மேகம் இருட்டிக்கிட்டு இருக்கா? மழை இருட்டிக்கிட்டு இருக்கா?
உன் மண்டை இப்ப இருட்டிக்கிட்டு இருக்கு.
திரும்ப திரும்ப பேசுற நீ, குண்டக்க மண்டக்க பேசுற நீ.
ஆமா,
அதெல்லாம் உனக்கு தெரியாது, நான் தான் உனக்கு எடுத்து கொடுக்கணும். வேஸ்ட் ஃபெல்லோஸ், காமன் சென்ஸுங்கிறது கிடையாது.
எனக்கு துணி எனக்கு இந்த வெயில் ஒத்துக்கிற மாட்டேங்குது. ஒரு மாதிரி எரியுது, டென்ஷன் ஆகுது. இந்த மாதிரி மந்து அடிக்கும் ஒரு மாதிரியா.
வெயில் ஒத்துக்கிற மாட்டேங்குதா? அது என்ன சாப்பிடவா போகிற, வயிறு ஒத்துக்காமல் இருக்குது.
முதல்ல
ஆ அப்போ கடைசியில் முதல்ல சொன்னீங்கள, அப்போ கடைசியில்
தவக்கால
தவக்காலையா? யார் நீ முதல்லையா இல்லை நீ தான் தவக்காலையா?
நீதான் தவக்கால
கரடி குட்டி.
ஒட்டகம்.
ஒட்டக குட்டி
பொடிக்கும் தானே.
குண்டா சால பள்ளி.
யாரு குண்டாவா? குண்டா குண்டாவா? நான் நான் தான் சொன்னேன்ல, கரெக்டாக நீ ட்ரெஸ் துவைச்சு போட்டுனா மழை வரும். பாரு மேகத்தை, மேகம் கருக்குது, சக்கு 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 சிங்.
நான் சொல்றேன்ல, உன்னோட திருவாயை வச்சுக்கிட்டு எதுவுமே சொல்லி தொலையாத, அது நடந்து தொலையும்.
ஏய், இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு புயல் இருக்குன்னு இருக்காங்க. அதனால கண்டிப்பாக மழை வராது, கவலைப்படாத. புயல்னு இருக்குன்னு சொன்னாலே மழை வராது.
நீ மழை வராதுன்னா வரும், வரும்னா வராது. அதே உன்னோட ராசி.
அப்படியா? இப்போ நான் என்ன சொல்றது?
யோசி.
அப்படி இல்லை, நான் ஏதாவது சொன்னா அது வராதுன்னு சொன்னேன்ல, அப்போ ஏதாவது வர்றதுக்காக நான் வராதுன்னு சொன்னா அது வரும்ல. அப்போ தான் அதனால தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் உனக்கு நான் என்ன சொல்லலாம் அப்படின்ட்டு.
சுனாமி வராதுன்னு சொல்லிவிடாது, அது வரைக்கும் பொசுக்குன்னு வந்துட போகுது.
அதெல்லாம் வராது வராது.
வந்து வந்துடும், வாய் மூடு.
அதே நீ இருக்கிய சுனாமி. ஓகே ஓகே, டக்குன்னு காய போட்டு வாடி.
நான் என்னால
இங்கே பாரி, நான் வெயிலே பார்த்தது இல்லடி. பாரு வெயிலுக்குள்ளே நிற்க வைக்கிறடி.
என்னது என்னது
நான் கிளம்புறேன் வீட்டுக்கு. உண்டு முடிச்சிட்டியா?
ம் அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. சாப்பிட போகிறோம், சாப்பிடுவோம்.
சாப்ப இங்கே காட்டு. நான் உன்னை நம்ப மாட்டேன், கண்ணால் பார்த்தாதே நம்புவேன்.
என்னத்த நம்ப மாட்டேன். சோறு ஆக்குனதா சிக்கன் கிரேவி.
ஆமாம், ஆக்கிருக்கேன். சிக்கன் கிரேவியா?
ஆமாம்,
என்ன அது ரசமா?
இது ரசம், இது பாயாசமா
இது பாயாசமா? இல்லை நைட்டு சொன்னேன் லைவில் பாயாசம் போடுறேன்னு.
உனக்கு தான் போடணும். இது நேற்று நைட்டு வச்ச தக்காளி கூட்டு, இது சோறு, இது நேற்று மதியம் வச்ச மீன் குழம்பு.
அது சோறு. ஓகே ஓகே, சரி சரி.
அவ்வளோதான். இதான் வந்து பகல் லஞ்ச்.
வீட்டுக்குள்ளே சுற்றி சுற்றி வளைச்சி வள வளைச்சி வளைச்சி வீட்டுக்குள்ளேயே எடுத்துக்கிட்டு இருக்கி.
ஆமாம், எங்கிட்ட பார்த்தாலும் வீடு தான், சோறு தான்.
சரி எடுத்து வாங்க சாப்பிடும். மணி மூணு ஆயிடுச்சு, பசிக்குது.
எடுத்துகிட்டு போங்க, எடுத்துகிட்டு போங்க.
அப்படியா? அதையும் நான் தான் எடுத்து போகணுமா?
சரி, சாப் சாப்பிட்ட அப்புறம் பார்க்கலாம்.
நீ சமைச்ச கையாலேயே அப்படி எடுத்துகிட்டு வந்து போட்டு கொடுத்தேன்னா வச்சுக்கேன் நல்லாயிருக்கும்.
அதான் எல்லாம் நானே பண்ணணும், இல்லை நானே தான் பண்ணணும். போ, நல்லா இருப்ப போ.
அதுதானே இருக்கா? குட் கேர்ள் குட் கேர்ள், நூறாண்டு காலம் வாழ்க.
ஆண்டவரே போ போ.
ஹாய் மக்களே, நல்லா சாப்பிட்டு ஒரு தூக்கம் போட்டாச்சு. சாயந்தரம் மணி பார்த்தீங்கன்னா அஞ்சு முப்பத்தி ஏழு, அஞ்சே முக்கால் ஆக போகுது. சாப்பிட்டு ஜம்முன்னு ஒரு தூக்கம் போட்டாச்சு. சாயந்தரம் எங்கேயும் சாயந்தரம் வெளியில் போகலாம் பார்த்தா இங்கே ஒரு ஆள் பாருங்க, தூக்கத்தை பாருங்க, முரட்டு தூக்கம். படுத்தா போதும், மூணு மணிக்கு படுத்த ஆள் எந்திரிக்கவே இல்லை, இன்னும் தூங்குறாப்புல. அப்புறம் நம்ம மட்டும் என்ன பண்ணுறது, வெளில போய் மாடி கூட போக முடியாது போல இருக்கு. இன்னைக்கு சண்டே இப்படியே போயிடுச்சு. மதியம் சமைச்சோம், சாப்பிட்டோம், அப்படியே ஒரு தூங்கி எழுந்திரிச்சாச்சு. அவ்வளோதான், பொழுது முடிஞ்சிருச்சு. ஆறு மணி ஆயிடுச்சுன்னு எங்கேயோ வெளில போகிறது. இந்த டீ டீயை போட்டு குடிச்சிட்டு நைட்டு சாப்பிட்டு தூங்க வேண்டியதான். திரும்பவும் எழுப்பி பார்க்கணும். ஆளு எந்திரிக்குதா என்னன்னு தெரியலையே.
எந்திரிக்கிற மாதிரியே தெரியலையே. ஹலோ மேடம், எந்திரிக்கிறீங்களா இல்லையா? மணி ஆறு ஆயிடுச்சு, போதும் எந்திரி தூங்குனது. இதே சாயந்தரம் இன்னைக்கு பூங்கா கிளம்புறதா? தூங்குனா தூங்கிக்கிட்டே இருக்க நீ பாட்டிக்க. ஹலோ, இப்படியே மூச்சு அப்படியே மூக்க அமைக்கணும். சி ஏ எந்திரி, பால் வாங்கிட்டு வந்துட்டேன் பாரு, வந்து டீ போடு. தூங்குறத பாரு பேய் மாதிரி. பா பக்கத்தில் பயங்கரமாக இருக்கு. ஓகே, அவ்வளோதான் இன்னைக்கு சண்டே விளாக்கு. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் நைட்டு என்ன நைட்டுன்னு என்ன பண்ணுறது, அடுத்து கட்டு எடுக்க முடிஞ்சுன்னா எடுக்கிறோம், இல்லைன்னா இதோட வீடியோவை முடிச்சிடுறோம். Okay bye. Hi எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
hi அப்படிலாம் கேட்க மாட்டோம்.
அவ்வளோதான், ஈவினிங் ஆயிடுச்சுல, மணி இப்போ ஏழு மணிக்கு மேலே ஆயிடுச்சு.
காலையில
ஓகே, நாங்கள் இந்த விளாக் வந்து முடிக்க போகிறோம். லாஸ்ட்டு கட்டு எடுத்துடலாம் அப்படின்ட்டு நைட் ஆயிடுச்சு. இந்த சண்டே முழுக்க எப்படி எங்களுக்கு போச்சுன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. மறக்காம எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
ஆமா
ஓகே, திரும்பவும் எல்லாருக்கும் ஹாப்பி சண்டே. அடுத்து ஹாப்பி மண்டே. எல்லாரும் வேலைக்கு போகணும், நானும் வேலைக்கு போகணும், காலையில் எந்திரிக்கணும்.
ஆமா, அவ்வளவுதான். இதோட சண்டே விளாக் முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் ஒரு விளாக்ல பார்க்கலாம்.
அடுத்து சண்டே தான்.
அடுத்து சண்டே தான். சண்டே இல்ல சண்டே தான் அடுத்து.
சண்டையா?
சண்டே.
சண்டையா?
ஆமா, ஆஹ் அடுத்து சண்டே தான்.
அடுத்த சண்டேன்னு நான் சொல்ல வந்தேன். அடுத்த வாரம் சண்டேன்னு சொன்னேன்டி இந்த அம்மா.
சரி, மண்டை பத்திரம் பாசு. ஓகே மக்களே,
ஓகே மக்களே, நீங்க எல்லாரும் சாப்பிட்டு ஹாப்பியா தூங்குங்க.
இதுல என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, காலையில தூங்கி எந்திரிச்சு லைவ் ஸ்டார்ட் பண்ண, சாரி வீடியோ ஸ்டார்ட் பண்ணோம். அதே மாதிரி
சாயந்தரம் தூங்கி எந்திரிச்சு முடிக்கிறோம்.
வீடியோ முடிச்சுட்டோம். இடையில
தூக்கத்திலேயே போய்கிட்டு இருக்கு. காலையில தூ தூங்கி எந்திரிச்சோன்னா ஸ்டார்ட் பண்ணி சாயந்தரம் தூங்கி எந்திரிச்சு முடிக்கிறாங்க.
அதனால அதனால கெட்டப்பு ஃபேஸ் கட் வந்துட்டு ஒரே மாட்டிக்கு தான் இருக்கும். என்ன வீடியோ ஸ்டார்டிங்கும் எண்டும் இடையில மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் மாறி இருக்கும். இந்த ட்ரெஸ் சேஞ்ச் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் மாறி இருக்கும், பாத்துக்கோங்க. இதுதான் நம்ம சண்டேயோட சண்டே விழாக்கோட ஸ்பெஷல்.
ஆஹா,
எப்படி இருந்துச்சு அப்படின்ட்டு
நம்ம சேனல்ல ஃபர்ஸ்ட் டைம் சண்டே விளாக் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். One day Sunday vlog.
தெரியல, இதுக்கு முன்னா போட்டிருக்குமான்னு தெரியல.
Okay, இல்லை அந்த சேனல்ல தான் போட்டிருப்போம், இதில் போட்டிருக்க மாட்டோம். ஓகே மக்களே, எல்லாரும் ஹாப்பியா சந்தோஷமா இருங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோல பார்க்கலாம். நாங்க இதோட விடைபெறுகிறோம்.
நன்றி, வணக்கம். அடுத்து நான் நைட்டுக்கு டிஃபன், அவ்வளவுதான்.
நன்றி, வணக்கம்.
அதோட முடிஞ்சு.
வணக்கம். நைட் என்ன சாப்பாடு?
நைட்டுக்கு சப்பாத்தி மாதிரி வச்சு சிக்கன் கிரேவி இருக்கு, அது கூட சப்பாத்தி செஞ்சு சாப்பிட்டு நைட்டை முடிச்சிடலாம்.
ஆ ம்
ஸோ இதுக்கு மேல இழுத்துக்கிட்டே போனா உங்களுக்கும் போர் அடிக்கும் அப்படிங்கிறதுனால காலையில ஏழு மணிக்கு ஆரம்பிச்சு நைட்டு ஏழு மணிக்கு முடிச்சிட்டோம்.
ஆம். ஆ ஆ
டுவெல் ஹவர்ஸ் சேலஞ்ச் மாட்டிக்கா, டுவெல் ஹவர்ஸ் வீடியோ விளாக். எப்படி இதெல்லாம் புதுசா தோணுது.
ஓகே, bye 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 bye.
ஆ okay, tata, bye.